கரூர் Naradha Gana Sabha மற்றும் வங்கித்துறையில் நூறு ஆண்டுகளை கடந்து தலைசிறந்து விளங்கும் கரூர் வைசியா வங்கி வழங்கும் கரூர் நாரதகான சபாவின் எண்பத்தி ஓராவது ஆண்டு விழா இயல் இசை நாடகத் திருவிழா இதோ ஆரம்பம். இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு துவக்க விழா. முன்னிலை சிட்டி யூனியன் வங்கி M D and C E O doctor N Kamakoti அவர்கள். இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு நாட்டிய சங்கல்பா ஊர்மிளா சத்யநாராயணன் குழுவினர் வழங்கும் நிருத்யாஞ்சலி பரதநாட்டியம். இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு திரு அபிஷேக் ரகுராம் குழுவினரின் வாய்ப்பாட்டு. முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு திருமதி அனாஹிதா மற்றும் அபூர்வா குழுவினரின் வாய்ப்பாட்டு. முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு கலைமாமணி டாக்டர் பி விஜயகோபால் மற்றும் மயிலை திரு கார்த்திகேயன் குழுவினரின் ஜுகல்பந்தி. ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு கரூர் கம்பன் கழகம் மற்றும் நாரதகான சபா இணைந்து வழங்கும் பட்டிமன்றம். கம்ப ராமாயணம் பெரிதும் வலியுறுத்துவது அன்பின் மேன்மையா அறத்தின் சீர்மையா? நடுவர் கலைமாமணி பேராசிரியர் முனைவர் கு ஞானசம்பந்தம் அவர்கள். கூத்தபிரான் நவபாரத் தியேட்டர் ரத்தினம் கூத்தபிரான் பெருமையுடன் வழங்கும் நாடகங்கள். இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு சுருக்குப்பை நகைச்சுவை நாடகம். மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு உணர்ச்சி பொங்கும் ராஜப்பா நாடகம். ஸ்ரீ தாமல் ராமகிருஷ்ணன் சுவாமி அவர்களின் உபன்யாசம். நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு ஸ்ரீ குருவாயூரப்பன் மகிமை நாரணியம் உபன்யாசம். ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு ருக்மிணி கல்யாணம். கரூர் நாரதகான சபாவின் ஆண்டு விழா சிறக்க என்றும் ஆதரவளித்து வரும் ஸ்பான்சர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. இந்நிகழ்ச்சிகள் அனைத்தும் கரூர் நாரதகான சபாவில் நடைபெறுகிறது. அனுமதி இலவசம். அனைவரும் வருக.